ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் கொடுக்க போகிற டிப்ஸை வச்சு பல லட்சக்கணக்கான யூடியூபர்ஸ் உருவாக போகிறாங்க. நான் பார்த்தீங்கன்னா கல் தோன்றி மண் தோன்றா காலத்துலேருந்து YouTube சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு எந்த ரெக்கக்னேஷனும் கிடைக்கல. அதனால தான் நான் ஒரு புது வழியை கண்டுபிடிச்சிருக்கேன். அதை உங்களுக்கும் சொல்லித்தரப்போகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து சம்பாதிக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டு, கான்ட்ரிபியூஷனு, எடிட்டிங்கு, விளாக்கு, புளாக்குன்னு ஒன்றுமே தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. சும்மா உட்காந்த இடத்துல வீடியோ போட்டு சம்பாதிக்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். எது பண்ணாலும் ரெஃபரன்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த சேனல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே ட்ரெண்டிங் கண்டென்ட்டு தான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு எந்த வேலையுமே இல்லை, எந்த ஸ்கில்ஸுமே இல்லாமல் நம்ம சம்பாதிக்க போகிறோம்.
வா மச்சான், வா மச்சான்.
இப்போ தமிழில் ட்ரெண்டிங் YouTube அப்படின்னா vj siddhu vlogs தான். அவங்க வீடியோலேயே எதுக்கு வந்து அதிக வியூஸ் இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிடுவோம். இருங்க இருங்க, எந்த வீடியோவுக்கு அதிக வியூஸ் இருக்குன்னு பார்ப்போம். எல்லாமே நிறையா தான் இருக்குது. அடிச்சு தூக்குறோம். Welcome to Ini vlogs, two point five million views. இதை தான் பார்க்க போகிறோம். இதிலேருந்து தான் நம்ம சம்பாதிக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வீடியோவை ப்ளே பண்ணி பார்க்க போகிறோம். ப்ளே பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன ரியாக்ஷன்ஸ் கொடுப்போம், சிரிப்போம், பிரமிப்போம், ஆச்சரியப்படுவோம். இதெல்லாம் தான் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் முன்னாடி ஒரு கேமராவை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பண்ண போகிற வேலை என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்த ரியாக்ஷன்ஸ் வீடியோ இருக்கு இல்லையா, அதை ஸ்க்ரீன் ஃபுல்லாக வச்சுட்டு இனி விளாக்ஸ் வீடியோ இருக்கு இல்லையா, அதை கீழே ஸ்க்ரீனில் சின்னதாக வச்சிடறோம். இதுதான் நம்ம பண்ண போகிற எடிட்டிங் ஒர்க். நாங்கள் கஷ்டப்பட்டு கண்டென்ட் யோசிச்சு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுவோமா, இவங்க நோகாமல் எடுத்து ரியாக்ஷன்ஸ் வீடியோ போடுவாங்களாம். அந்த எடிட்டிங் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் அவ்வளோதான்.
Step three. Step த்ரீன்னு ஒண்ணுமே இல்ல. அவ்வளவுதான், எவ்வளவு ஈஸி இல்ல?
சேவ் பண்ணிட்டு அப்லோடு பண்ணுங்க, சம்பாதிக்க ஆரம்பிங்க. உட்காந்து கண்டென்ட் யோசித்து ஸ்கிரிப்ட் எழுதி அதை ஷூட் பண்ணி அதை எடிட் பண்ணி இதெல்லாம் பண்ணி எனக்கு நாக்கு தள்ளிருச்சு. ஆனால் எந்த ரெக்கக்னேஷனும் கிடைக்கல. அதனால தான் ஒரு புது வழியை யோசித்தேன். வாங்க அந்த வழியில் எல்லாரும் போவோம், ஈஸியாக சம்பாதிப்போம். ஆல்ரெடி இதுக்கெல்லாம் சேனல்ஸ் இருக்குல்ல ப்ரோ அப்படின்றீங்களா? இருக்குது,
ஒரு நல்லது சொல்றாங்க, அடுத்த செகண்டே கெட்டது சொல்றாங்க.
ஒரு நாலஞ்சு சேனல்ஸ் தான் இருக்குது, ஜாஸ்தியாக இல்லை. அதனால நமக்கு டிமாண்ட் இருக்குது.
அந்த ஒரு அலை, அந்த ஒரு அந்த ஒரு மூமெண்ட்.
இதுதான் சரியான தருணம் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு. இப்போவே ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம ஸ்டாண்ட் பண்ணிடலாம்.
இந்த பூமி இந்த பூமி வந்து புரட்சிகளுக்கு வந்து பேர்பட்ட பூமி இந்த மண்.
இப்போ இந்த சோனி மியூசிக்கு, சரிகமா, அப்புறம் டி சீரிஸு, இவங்கெல்லாம் நம்ம வீடியோவில் ஃபேர் யூஸே பண்ணாலும் காப்பிரைட் கொடுத்துட்றாங்க.
நிஜமாவே ஃபேர் யூஸ் பண்ணாலும் காப்பிரைட் கொடுத்துட்றாங்க. அதனால அவங்க பக்கம் நம்ம போக வேண்டாம்.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம். அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
உள்ள நல்லா போகிற YouTube channels, creators YouTube channels இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துப்போம். அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
ஸோ அவங்க வீடியோஸ் எல்லாம் எடுத்து reaction கொடுத்து அவங்கள டார்கெட் பண்ணி நம்ம கார்னர் பண்ணுவோம்.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
நல்லா போகிற YouTube சேனல் கண்டென்ட்டை மட்டும்தான் நம்ம எடுக்கணும். அதுலேயும் நிறையா வியூஸ் இருக்கிற வீடியோவாக பார்த்து தான் நம்ம ரியாக்ஷன்ஸ் கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், டிஸ்க்ளைமரில் ஃபேர் யூஸ் போட்டுக்கணும். சரியா? இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு செகண்டு அப்படிலாம் வைக்காதீங்க. இந்த மாதிரி பின்னாடி வச்சுருங்க. ஸ்க்ரீனில் இப்போ நான் வச்சுருக்கேன்ல, இது மாதிரி பின்னாடி வச்சுருங்க. அது ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும் உங்கள் பின்னாடி. அது உங்களுக்கு இன்னும் ரொம்ப சேஃப். அடுத்து parithabangal வீடியோ பார்ப்போம். parithabangal வீடியோலேயே அதிக வியூஸ் எதுக்கு இருக்குன்னு பார்ப்போம். வடக்கு ரயில் பாவங்களுக்கு பன்னெண்டு மில்லியன் வியூஸ் இருக்குது. அதுக்கு நம்ம reaction கொடுத்து நம்ம சம்பாதிப்போம். இப்போது இந்த வீடியோவை பார்த்து நம்ம எப்படி reaction கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு அஞ்சு செகண்ட் நான் சின்ன டெமோ கொடுத்துறேன். ம் ஓ, அந்த மாதிரி சொல்கிறப்பல.
मैं पैसा दे रहा हूँ।
அகமதாபாத் பாருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படிங்கிறனால நம்ம பழைய வீடியோ எடுத்து பண்ணுறோம். இனிமேல் நம்ம பண்ண போகிற வீடியோ கிரியேட்டர்ஸ் புது வீடியோ போடுவாங்க இல்லையா, அவங்க போட்ட அரை மணி நேரத்தில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணணும். அப்போ தான் அவங்க வீடியோக்குள்ளேயே நம்ம வீடியோ சஜஸ்ட் ஆயிரும், நம்ம ஈஸியாக earn பண்ணலாம்.
ஒரே மாதிரி எடுக்கணும், ஒரே மாதிரி.
அப்புறம் Siddhu bro, Gopi Sudhakar bro, கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போடுங்க, லேட் பண்ணாதீங்க. அப்போனா தான் நாங்கள் பொழப்பு போட்ட முடியும். அடுத்து எம்டிஎன் ப்ரோ, நீங்கள் தான் நல்லா போகிற ஒரு சேனலையும் விட மாட்டேன், நிறையா வீடியோ போடுங்க. அப்புறம் ஏ டு டி டெக் சேனலையும் விட மாட்டேன், நல்லா வியூஸ் போகிற எல்லா வீடியோ எடுத்து போட வேண்டியதுதான். சோலோ கிரியேட்டர்ஸ் எல்லாரோட வீடியோ நம்ம வீடியோ தான். உன் வீடியோ மாதிரி நினச்சி எடுத்து போடு ப்ரோ, YouTube பே நம்மளுது தான். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்த சேனல் மானிட்டைசேஷன் ஆகுமா ஆகாதான்னு. வரணும், வரும். இந்த கிரியேட்டர்ஸ்லாம் கம்முன்னு இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இருக்கும்.
நாங்கெல்லாம் உஷாராயிட்டோம்னா
நாங்க ராஜஸ்தானுக்கே போயிடுவோம்.
எதையும் விட மாட்டேன். அதுவும் vj siddhu vlogs பரிதாபங்கள் வீடியோலாம் ஃபுல்லாக பார்த்து ரியாக்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
அவங்க வீடியோ எடுக்கிறாங்க, கஷ்டப்பட்டு எடிட் பண்ணுறாங்க, கண்டென்ட் கிரியேட் பண்ணுறாங்க, ஸ்கிரிப்ட் பண்ணுறாங்க. இதில் vj siddhu vlogsலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டாக இருக்குமோன்னு கெட்ட பேர் வேறு வாங்கி அவங்க எல்லாம் பண்ணுறாங்க, அது ஓகே. ஆனால் அவங்க வீடியோ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. அதுவும் vj siddhu vlogs parithabangal ஒரு வீடியோ விடக்கூடாது. ஏன்னா எல்லாத்துலேயுமே மில்லியன் கணக்கில் வியூஸ் இருக்குது. இவங்க துபாய் கொல்கத்தான் போய் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறாங்க, இவங்க கிரீன் ஸ்டுடியோவில் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி கஷ்டப்பட்டு போடுறாங்க. இருக்கட்டும், அவங்களாம் நம்ம கிரியேட்டர்ஸ் தானே. அவங்க வீடியோலாம் எடுத்து போடுறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது, அதுக்கான திறமையும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் நம்ம வீடியோ யாராவது எடுத்து யூஸ் பண்ணால் ஸ்ட்ரைக் அடித்து தூக்கிடணும். reaction வீடியோக்கே ரியாக்ஷனா? இந்த மாதிரி வீடியோ போட்டால் கமெண்ட்ல வந்து கொஞ்சம் அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது, அதை டெலீட் பண்ணிட வேண்டியதான். ஏன்னா பொது காரியம்னு இறங்கியாச்சுனாலும் நாலு ஏச்சு பேச்சு வரத்தாங்க செய்யும். அதுக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்க முடியுமா? அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து earn பண்ணுறது தான் ஸ்கேம். இந்த மாதிரி வீடியோ பார்த்து earn பண்ணுறதெல்லாம் ஸ்கேமில் வரல. இந்த வீடியோவில் நான் ஒரு அஞ்சு சேனலுக்கு ஷவுட் அவுட் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எங்கள் சேனலுக்கு ஷவுட் அவுட் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் டைம் ஆகும், பரவாயில்லையா?
பரவாயில்ல சார்.
எனக்கு தெரியாது. I don't know what is.
Fake ரியாக்ஷன்ஸும் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் நமக்கு இடம் இருக்குது, நமக்கு உரிமை இருக்குது. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அதனால் சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். உங்கள் சேனலில் ரியாக்ஷன்ஸ் வீடியோ போட்டு மானிட்டைசேஷன் ஆனதுமே ஜாயின் போட்டுருங்க. நார்மலாகவே நம்ம ரியாக்ஷன்ஸ் வீடியோவில் எந்த கண்டென்ட்டும் இருக்காது, கான்ட்ரிபியூஷனும் இருக்காது. ஆனாலும் நம்ம ஜாயின் போட்டு முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறது காசு வாங்கிடணும். ஆனால் எல்லாமே ஃபேர் யூஸ் தான்.